அன்பார்ந்த நேயர்களே, இக்காட்சியை தொடர்ந்து என்னுடைய செய்திகளை பார்த்து வருகின்ற பெருமைக்குரிய நண்பர்களே, பண்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலம், இந்த வாரத்துடைய சூழ்நிலை, காஷ்மீரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியானது நாடு முழுக்க கொந்தளித்து நாடு குறித்து அக்கறை ஏற்படுத்தி இதனுடைய வெற்றி தோல்வியை பற்றி விவாதிக்கிற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. இதில் பல பேருக்கு ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்தும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணமும் மனக்குமுறலும் இருந்து கொண்டிருக்கிறது சொல் சொல்லலாம். அதற்கு காரணம் நம்முடைய நாட்டுடைய நிலையிலே, நம்முடைய பரப்பிலே, நம்முடைய அமைப்பிலே, நம்முடைய வலிமையிலே பாகிஸ்தான் எம்மாத்திரம் என்று சொல்லுகின்ற ஒரு நிலையிலே இருந்து கொண்டு காலம் காலமாக நமக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருப்பதோடு நேரடியாக மோதி தோற்று போனவர்கள் இப்படி மறைமுகமாக நமக்கு சிரமத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது எங்கே போய் முடியும் என்ற கேள்வி நம்மை பலருக்கு எழுந்திருக்கிறது. உங்களுக்காக நான் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். இந்திய தேசம் என்பது வடக்கிலே இமயமலை, தெற்கிலே கடல், மேற்கிலே கடல். எனவே இது வந்து ஒரு வாஸ்து சாஸ்திரப்படி வலிமையானது அல்ல என்று பலரும் ப தேவையில்லாத ஒரு கருத்தை குறைக்கின்றார்கள். அது உண்மை அல்ல. மேற்கிலே கடல் இருந்தாலும் கூட மேற்கு தொடர்ச்சி மலையானது குஜராத்திலே துவங்கி பொதிகை வரை மிகப்பெரிய அளவிலே மிக பரப்பிலே உயர்ந்து வளர்ந்து நிற்கிறது ஒரு பக்கம். மறுபக்கம் தெற்கிலே கடல் என்றாலும் கூட இந்திய தேசமானது தென்கடல் நீளமும் கிழமேல் நீளமும் மிக அதிகமாக தென்கடலை காட்டிலும் வடகிழக்கு வளர்ந்திருக்கிற தன்மையுடைய பூமி அமைப்பாக இருக்கிற காரணத்தால் இந்த நாட்டினுடைய பரப்பளவிலே மிகப்பெரிய சிறப்பை பெற்றிருக்கிறது என்பது ஒரு உண்மை. மேலும் இந்த நாடானது ஆசிய கண்டத்தின் தலைமையிலே அமைந்திருக்கிறது. அதனால் தான் நாம் தலைமைக்கு உரியவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையல்ல. முன்பு நாம் அந்நிய பல்வேறு துண்டுகளாக இருந்த நாடு படிப்படியாக ஒன்றாக உருவாகி வெள்ளையிடம் விடுபட்டு தனித்தனியாக இருந்த சமஸ்தானங்கள் மாறி ஒட்டுமொத்த தேசமாக உருவான பின் நம்ம நாடு முன்னோக்கி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல. முதல் முறை சீன போரிலே நாம் சிரமப்பட்டோம். இரண்டாம் முறை பாகிஸ்தான் போரிலே ஓரளவு பலப்பட்டோம். அதற்கு பின்னரோ வங்காளத்தை உருவாக்கி கொடுக்கும் அளவுக்கு நமக்கு வலிமை வந்துவிட்டது. அதை யாரும் மறுக்க முடியாது. இந்த வலிமைக்கு காரணம் இந்த நாட்டுடைய அமைப்பிலே இருக்கிற சிறப்புத்தான். வடக்கு கிழக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை காட்டிலும் ஆசிய கண்டத்தின் தலைமையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு கட்டத்திலும் தலைமைக்கு ஏற்ப ஒரு சக்தி கிடைக்குமானால் அந்த தலைமை பண்பு அந்த நாட்டுக்கு உருவாகும், அது தன்னை வளர்த்துக் கொள்ளும், அது வெற்றி பெறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதனால்தான் இந்த நாட்டினுடைய ஆசிய கண்டனுடைய கீழாக இருந்த ரஷ்யா பெரிய நிலப்பரப்பை கொண்டிருந்தது, சிதறுண்டு போய் சீர்பெற்று விட்டது. இன்னைக்கு ஒரு சிறு போரிலே கூட தொடர்ந்து வெற்றி பெற முடியாமல் முடிவு முடிவு காண முடியாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நமக்கு கீழாக இருக்க வேண்டிய சீனா பெரிய பரப்பிலே இருந்தாலும் கூட அவர்களுக்கு நமக்கு கீழே இருக்கிற காரணத்தால் தான் அவர்கள் வெற்றியை தேட இயலாமல், தலைமை பண்பை பெற்றுக் கொள்ள முடியாமல், வியாபார நோக்கத்திலே அதுவும் மலிவானவர்களை விற்று உலகை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு உலகறிந்த உண்மையாகிவிட்டது. எனவே எல்லா வகையிலும் இந்த சிரமமான நேரத்திலே கூட நாம் உறுதியாக இருக்கலாம். இந்த நாடு மற்ற இந்த சிறு பிரச்சனைகள் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இதிலெல்லாம் வென்று காட்டுவதோடு உலகிலே முதன்மை நாடாக, உலகிலே வழிநடத்துகின்ற சக்தி படைத்த நாடாக, நல்ல தலைமை பண்பாக, நல்ல மக்களோடு வாழ்வோம். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று உறுதிபட சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.